தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
நேற்று ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை என்பதால் கருமாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த நிலையில் நடிகை நளினி கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்தார். திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில் திருப்பணி நடைபெற்று வருவதாகவும் அம்மன் தனது கனவில் தோன்றி எனக்காக என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டதாகவும் தெரிவித்தார். அதன் காரணமாகவே அம்மன் கனவில் வந்து கேட்டதால் மடிப்பிச்சை ஏந்தி அதில் வரும் காணிக்கையை கோவிலின் திருப்பணிக்கு செலுத்த முடிவு செய்ததாக கூறினார். நளினியின் இந்த செயல் பக்தர்களிடையே பெரும் கவனத்தை ஈர்த்தது.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே.
திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மன் என் கனவுல வந்து நீ எனக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன.